இரவில் பசுவின் பால். இரவில் போஜனம் செய்த சுமார் பன்னிரண்டு நாழிகைக்கு நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் மேல் காலைக்கு சொல்லியபடியாவது கரிசலாங்கண்ணி, தூதுவளை, முசுமுசுக்கை, சீரகம் தனித்தாவது பசுவின் பாலை நன்றாக காய்ச்சி புசித்தல் வேண்டும். திருவருட்பிரகாச வள்ளலார் நித்திய கரும விதி சாதாரண விதி.
Please kindly like, share, subscribe our channel, dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி அபயம்.